இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பன்னிருவரை தேர்ந்தெடுத்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 12 முதல் 19 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு ஒரு மலையின் மேல் ஏறி இரவு முழுவதும் இறைவேண்டலில் ஈடுபட்டு விடிந்ததும் சீடர்களை தம்மிடம் அழைத்து அவர்களுள் பன்னிருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார். பன்னிருவர் குழு என்று ஒன்றிருந்தது என்பது லூக்கா எழுதிய திருத்தூத பணிகள் நூல் மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருத்தூத என்ற பெயர் பன்னிருவருக்கு மட்டுமே இயேசுவால் தரப்பட்டது. ஆனால் இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டு நற்செய்தி பணிக்காக அனுப்பப்பட்ட பவுலுக்கும் அப்பட்டம் பொருந்தும் என்று திரு அவை ஏற்றுக்கொண்டது. இஸ்ரேலின் 12 குலங்களின் மூதாதையருக்கு இணையாக புதிய இஸ்ரேல் ஆகிய திரு அவையிலும் 12 தலைவர்கள் வேண்டும் என்ற சிந்தனையில் இந்த பன்னிருவர் குழு உருவாக்கப்பட்டிருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, மலை என்பது இறைவனின் உடனிருப்பை சிறப்பாக உணரும் இடம். ஒரேபு மலையில் எரிந்து கொண்டிருந்த முட்புதரின் நடுவே கடவுளின் உடனிருப்பை மோசே உணர்ந்து அனுபவித்தது. சீனாய் மலையில் இஸ்ரேல் மக்களோடு கடவுள் உடன்படிக்கை செய்து கொண்டது. தாபோர் மலையில் இயேசு தோற்ற மாற்றம் அடைந்தது. ஒலிவ மலையில் இரத்த வியர்வை வியர்த்து துன்புற்றது போன்று பலவற்றை காணலாம். எனவே மலை என்னும் உருவகத்தின் வழியாக இயேசு பன்னிருவரை திருத்தூதர்களாக ஏற்படுத்திய நிகழ்ச்சி கடவுளின் திட்டத்தில் மிக முக்கியமான ஒன்று. கடவுளின் உடனிருப்பு அந்நிகழ்ச்சியில் வெளிப்பட்டது. 12 திருத்தூதர் இயேசுவோடு மிக நெருக்கமான உறவில் ஒன்றித்திருந்த சீடர்கள் ஆவர். இயேசு பன்னிருவருக்கு திருத்தூதர் என்று பெயரிட்ட நிகழ்ச்சியிலிருந்து அவர்களுக்கு தம் அதிகாரத்தையும் ஆற்றலையும் பகிர்ந்தளிக்கின்றார்.
திரு அவையின் பண்புகளில் ஒன்று அதன் திருத்தூது இயல்பு ஆகும். அதாவது மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து அவர்களை இயேசு அறிவித்த இறையாட்சியில் பங்கேற்க அழைக்கும் பொறுப்பாகும். நம் வாழ்வில் முக்கியமான முடிவுகளை எடுக்க இறை வேண்டலுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இறை திருவுளத்தை உணர்ந்து செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் இறைவேண்டலுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? இணைந்து பணி செய்யும் மனநிலை என்னிடம் உள்ளதா? அழைத்தல் பணியை உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் திருத்தூதர்களைப் போன்று எங்களது அழைப்பை உணர்ந்து வாழவும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கவும், அடிக்கடி இணைந்து பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.